நற்செய்தியாளரான தூய மத்தேயு. திருச்சபையால் அங்கீகரிக்கப்படாத தூய அந்திரேயா நற்செய்தியில் இடம்பெறும் ஒரு நிகழ்வு. ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியை அறிவித்ததற்காக மத்தேயுவை எத்தியோப்பிய அரசன் நரமாமிசம் சாப்பிடும் இனத்தின் தலைவனிடம் அனுப்பி வைத்தான். அவன் மத்தேயுவின் கண்களை பறித்து கொண்டு ஒரு மாத காலம் சிறையில் அடைத்தான். மத்தேயு சிறையில் அடைக்கப்பட்ட 27ஆம் நாள் அற்புதமாக அங்கு வந்த அந்திரேயா அவரை மீட்டு கொண்டு நரமாமிசம் சாப்பிடும் இனக்குழு தலைவன் முன்பாக நிறுத்தினார். அங்கே மத்தேயு பல்வேறு அதிசயங்களை செய்து காட்டினார். இதை கண்ட அந்த இனக்குழு தலைவன் ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ள தொடங்கினான். இச்செய்தி எப்படியோ அரசனின் காதுகளை எட்ட அவன் தன்னுடைய படை வீரர்களை அனுப்பி மத்தேயுவை பிடித்து கயிறுகளால் கட்டி தீயிட்டு கொளுத்த சொன்னான். ஆனால் மத்தேயுவின் மீது வைக்கப்பட்ட தீயானது பாம்பு வடிவம் எடுத்து அரசன் மீது பாய்ந்து கொல்ல பார்த்தது. இதை கண்ட மத்தேயுவோ அப்பாம்பினை கடிந்து கொள்ள அது அமைதியானது. இவை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த அரசன் மனமாறி பின்னாளில் ஒரு குருவாக மாறி ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியை அறிவிக்க தொடங்கினார். மத்தேயுவின் வாழ்க்கை வரலாறை நாம் உற்று பார்க்கின்ற போது, நற்செய்தியாளரான மத்தேயு கப்பர்நாகம் ஊரை சார்ந்தவர். மார்க்கு, லூக்கா நற்செய்தி நூல்களில் இவர் லேவி என அழைக்கப்படுகின்றார். இவருடைய தந்தையின் பெயர் அல்பேயு. மத்தேயு சுங்கசாவடியில் வரி வசூலித்துக் கொண்டிருந்தார். அக்காலத்தில் வரி வசூலிப்பவர்களின் நிலைமை மிகவும் பரிதாபமாகவே இருந்தது. ஏனென்றால் அவர்கள் ரோமை அரசாங்கத்திற்கு கீழ் வேலை பார்த்ததால் விரோதிகள் எனவும் நாட்டை காட்டிக் கொடுப்பவர்கள் என்றே அழைக்கப்பட்டார்கள். அது மட்டுமல்லாமல் வரி வசூலிப்பவர்கள் ரோமை அரசாங்கம் வசூலிக்க சொல்லும் தொகையை விடவும் அதிகமான வரி சுமையை மக்கள் மீது சுமத்தினார்கள். இதனால் மக்களுடைய வெறுப்புகளுக்கு புறக்கணிப்புக்கும் ஆளானார்கள். இப்படி மக்களின் வெறுப்புக்கும் புறக்கணிப்புக்கும் உள்ளாகியிருந்த மத்தேயுவை தான் இயேசு என் பின்னே வா என அழைக்கின்றார். இயேசுவின் அழைப்பினை ஏற்ற மத்தேயு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்கிறார். இந்த இடத்தில் விவிலிய அறிஞர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, இயேசுவின் மற்ற சீடர்களான பேதுரு, அந்திரேயா, யோவான், யாக்கோபு போன்றோர் இயேசு அழைத்தபோது அவர்களுடைய படகுகளையும் வலைகளையும் தான் விட்டுவிட்டு வந்தார்கள். ஒருவேளை அவர்கள் இயேசுவை விட்டு பிரிந்து சென்றாலும் கூட அதனை மீண்டுமாக பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் மத்தேயு செய்து வந்த வரி வசூலிக்கும் வேலையோ அப்படி இல்லை. அதனை அவர் பணம் கொடுத்து தான் பெற்றிருப்பார். ஒருவேளை அவர் இயேசுவை விட்டு பிரிந்து சென்றால் அவ்வேலையை பெற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் பணம் கொடுத்து பெறப்படும் அவ்வேலையை பெறுவது அவ்வளவு எளிதன்று.
ஆனால் இயேசு அழைத்தவுடன் மத்தேயு அந்த வேலையை விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்கின்றார். உண்மையில் இயேசுவின் மற்ற எல்லா சீடர்களை விடவும் மத்தேயுவுக்கு தான் இழப்புகள் அதிகம். ஆனாலும் அவர் இயேசுவுக்காக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வருகின்றார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இயேசு தன்னுடைய பணி செய்ய அழைத்ததற்காக மத்தேயு தன்னுடைய இல்லத்தில் வைத்து அவருக்கு விருந்தொன்று படைக்கின்றார். அவ்விருந்தில் பாவிகள் உட்பட எல்லோரும் கலந்து கொள்கிறார்கள். அப்போது அங்கு வந்த பரிசேயர்கள் சிலர், இவர் பாவிகளோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுக்கிறார்கள். இதை கேட்ட இயேசு அவர்களிடம், நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என பதிலளிக்கின்றார். இந்நிகழ்விற்கு பிறகு மத்தேயு விவிலியத்தில் எப்பகுதியிலும் இடம்பெறவில்லை. ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்புக்கு பிறகு இவர் பெர்சியா, பாத்தியா, எத்தியோப்பியா போன்ற பகுதிகளில் நற்செய்தி அறிவித்ததாக சொல்லப்படுகின்றது. எத்தியோப்பியாவில் இவர் நற்செய்தி அறிவிக்கும் போது கல்லால் எறிந்து கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. புதிய ஏற்பாட்டில் இடம்பெறும் முதல் நூலான மத்தேயு நற்செய்தி நூலை மத்தேயு ஒரு கைத்தேர்ந்த கலைஞனை போன்று வடிவமைத்திருக்கிறார். இயேசுவின் தலைமுறை அட்டவணையோடு தொடங்கும் இந்நற்செய்தி நூல் யூதர்களுக்கு எழுதப்பட்டது. இந்நூலில் மத்தேயு வலியுறுத்தி கூறும் உண்மை யாதெனில், இயேசுவே வாக்களிக்கப்பட்ட மெசியா, அவர்தான் திருச்சட்டத்தின் நிறைவு என்பதாகும். அதனை நிரூபித்து காட்டுவதற்காகவே அவர் பழைய ஏற்பாட்டிலிருந்து மேற்கோள் காட்டுகின்றார். மேலும் இயேசு மலை மேல் இருந்து போதிப்பதை சுட்டிக்காட்டி இயேசு புதிய மோசே என்று மக்களுக்கு எடுத்து கூறுகின்றார். இந்நற்செய்தி நூலில் விண்ணரசு என்ற வார்த்தை மட்டும் 51 முறை வருவது இதன் தனி சிறப்பாகும். மத்தேயுவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். நற்செய்தியாளர் தூய மத்தேயுவின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என்று சிந்தித்து பார்ப்போம். மத்தேயு ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்புக்கு பிறகு பல்வேறு இடங்களுக்கு சென்று நற்செய்தி அறிவித்து இறுதியாக எத்தியோப்பியாவில் கல்லால் எறிந்து கொல்லப்பட்டார் என்று அறிகின்றோம். அவர் நற்செய்தி அறிவிப்பதில் ஆர்வமிக்க பணியாளராய் விளங்கினார். அதனால்தான் அவர் நற்செய்திக்காக தன்னுடைய உயிரையும் கொடுத்தார். தூய மத்தேயுவின் விழாவை கொண்டாடும் நாம் அவரை போன்று நற்செய்தி அறிவிப்பதில் ஆர்வமும் அதற்காக நம்முடைய உயிரையும் தர முன்வருகின்றோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். இயேசு கூறுவதாக மத்தேயு நற்செய்தியில் வாசிக்கின்றோம், நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள், தந்தை, மகன், தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள், நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களுக்கு கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள் என்று மத்தேயு 28ஆம் அதிகாரத்தில் 19 முதல் 20ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம்.
ஆம், நாம் ஒவ்வொருவருமே எல்லா மக்களையும் இயேசுவின் சீடர்களாக மாற்ற வேண்டும். அதுதான் நம்முடைய கடமை. சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக மறைப்பணியாளர் ஒருவர் நரமாமிசம் உண்ணும் மக்கள் அதிகம் வாழ்ந்த பகுதியில் நற்செய்தி அறிவிக்க சென்றார். அவர் அங்கு சென்றபோது நரமாமிசம் உண்ணும் மக்கள் சிலர் அவரை சூழ்ந்து கொண்டு அவரை கொல்ல பார்த்தார்கள். அப்போது அந்த மறைப்பணியாளர் தன்னிடம் இருந்த கத்தியை எடுத்து தன்னுடைய காலில் இருந்து கொஞ்சம் சதையை வெட்டி அவர்களிடம் சாப்பிட கொடுத்து விட்டு சொன்னார், என்னுடைய சதை நன்றாக இருந்தால் என்னை முழுவதும் சாப்பிட்டு விடுங்கள், இல்லை என்றால் என்னை விட்டு விடுங்கள் என்றார். அவர்கள் அவர் கொடுத்த சதையை சாப்பிட்டு விட்டு ரொம்பவும் உப்பு கரிக்கிறது என்று சொல்லி அவரை விட்டு விட்டு சென்றார்கள். அதன் பிறகு அவர் அவ்விடத்தில் 50 ஆண்டுகளுக்கு மேல் நற்செய்தி பணியாற்றி இருந்தார். பென்னட் கெர்ஃப் என்ற எழுத்தாளர் சொல்லக்கூடிய இந்த நிகழ்வில் வரும் மறைப்பணியாளர் நற்செய்தி பணிக்காக எதையும் இழக்க துணிந்தார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் மத்தேயுவை போன்று மேலே சொல்லப்பட்ட நிகழ்வில் வரும் மறைப்பணியாளரை போன்று நற்செய்தி அறிவிப்பு பணிக்காக எதையும் செய்ய துணிய வேண்டும். மத்தேயு கடவுள் தனக்கு கொடுத்த திறமையை, எழுத்தாற்றலை கடவுளின் மகிமை விளங்க பயன்படுத்தினார். அவரை போன்று நாமும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற திறமைகளை, வாய்ப்பு வசதிகளை பயன்படுத்தி கடவுளின் மகிமை விளங்க செய்ய வேண்டும். அதுதான் தூய மத்தேயுவின் விழா நமக்கு எடுத்துரைக்கும் பாடமாக இருக்கின்றது. உண்மையிலே நாம் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் திறமைகளை வைத்துக்கொண்டு கடவுளுக்கு மகிமை செலுத்துகிறோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். நிறைய நேரங்களில் நாம் நம்மிடம் என்ன திறமை இருக்கின்றது என்று அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை அறிந்தாலும் அதனை கடவுளின் மகிமை விளங்க செய்ய பயன்படுத்தாமல் சுயநலத்திற்காக பயன்படுத்துகின்றோம். இந்த நிலை மாற வேண்டும். நற்செய்தியில் இயேசு கூறுகிறார், கொடையாக பெற்றதை கொடையாக கொடுங்கள் என்று. ஆகவே நற்செய்தியாளரான தூய மத்தேயுவின் விழாவை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் அவரை போன்று நற்செய்தி அறிவிப்பதில் ஆர்வமிக்க பணியாளராக மாறுவோம். கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் திறமைகளை கடவுளின் மகிமை விளங்க பயன்படுத்துவோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். ஆமென்.